அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, பிறக்கக்கூடிய ஆவணி மாதத்தில் துலாம் ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட அற்புதமான பலன்கள்லாம் நடக்க காத்திருக்கு, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அவங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய இந்த ஆவணி மாதத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், ஆரோக்கியம், தொழில், வியாபாரம் இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் எவ்வளவு சிறப்பான பலன்கள்லாம் இருக்க போகுது, எவ்வளவு கடுமையான பாதிப்புகளெல்லாம் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு முழுசாக வந்து சேரும். ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்க இருக்குது இல்லைங்களா? இந்த நிலையில் சூரியனினுடைய இயக்கத்தை வச்சு தான் தமிழ் மாதங்கள் வந்து ஆரம்பமாகுது. அதன்படி தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கிறது உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் ரொம்பவே வலுவாக இருக்க போகிறாரு. இது ஒரு விசேஷமான அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். குரு மிதுனத்திலையும் சனி மீனத்திலையும் சுக்கிரன் புதனின் இயக்கங்கள் கடகத்திலையும் சிம்மத்திலையும் மாறி மாறி இருக்குது. கன்னியில் செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விசேஷமான நிலை அப்படின்னே சொல்லுவேன். புதனில் குருவும் செவ்வாயும், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இதெல்லாம் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறது நல்ல மாற்றங்களெல்லாம் தரும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதம் நிறைவடைந்து பிறக்கக்கூடிய ஆவணி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. எதை எப்படி செய்யணும் அப்படின்னு நன்கு அறிந்து உணர்ந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் வந்து இந்த மாதத்தில் ரொம்பவே மன உறுதியோடு இருக்க போகிறீங்க. இந்த மாதத்தில் பண வரத்தை அதிகப்படுத்தும். அதே சமயத்தில் சுப விரய செலவுகள் நிறைய உண்டாகும். சேமிக்கணும் அப்படின்னு நினச்சி இருந்தவங்க கூட அதை செய்ய முடியாத சூழ்நிலை வந்து உங்களுக்கு வரப்போகுது. எதுலேயுமே ஈடுபடாமல் ஒதுங்கி சென்றாலும் மற்றவர்கள் விடாமல் உங்களை வந்து வம்புக்கு இழுக்கக்கூடிய காலகட்டம். அதனால் கூடுதல் கவனமாக இருக்கிறது நல்லது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் வந்து உங்களுக்கு நடந்தேற போகுது. லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த மாதம் முழுவதுமே பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. லாபாதிபதி நல்ல இடத்துல இருந்தாலே தொடும் காரியங்கள் அனைத்துமே கைகூடும் அமைப்பாக இருக்கும். அப்படி இருக்கையில் பனிரெண்டு ராசிகளிலேயே துலாம் ராசிக்கு தான் நல்ல கோச்சார கிரக நிலை இருக்குது. பதினோருல பதினொன்றில் சூரியன் குரு கேது இருக்கிறாங்க. ஒன்பதில் குரு இருக்கிறாரு. ராசிநாதனாகிய சுக்கிரன் ஒன்பது பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. யோகாதிபதி புதனும் அங்கே இருக்கிறாரு. இந்த கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்க போகுது. ஒன் தொண்ணூறு சதவீதம் துலாம் ராசினருக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்கு.
பத்து சதவீதம் பேருக்கு மட்டுமே பிறந்த ஜாதக அமைப்பிற்கு ஏற்றார் மாதிரி ஆறு எட்டு தசாபுத்திகள் நடப்பவங்களுக்கு மட்டும் சில நன்மைகள் நடக்காமல் இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்டவங்களுக்கும் இந்த ஆவணி மாதம் சிறு நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு காத்திருக்கு. சகோதர சகோதரிகளிடம் கருத்து வேறுபாடுகள் தீரும். அண்ணன் அக்கா வாழ்க்கை சரியில்லை என்று கவலைப்பட்டவங்களுக்கு அந்த நிலை மாறி வாழ்க்கை நிலை மாறும். அவர்களுக்கு நல்லவையே நடக்கும். பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. பனிரெண்டில் செவ்வாய் இருக்கிறதுனால சகோதரர்களுக்கு நிறைய விரய செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சகோதர சகோதரிகளுக்கு கொடுத்து உதவி செய்வதற்கான சூழல் வந்து உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்காக செலவு செய்யும் அமைப்பு உண்டாகும். அரசாங்க அனுமதி, அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கும் அமைப்பு உண்டாகும். உங்களை விட உயர்ந்தவங்க கிட்ட இருந்து தற்செயல் நட்பு, தற்செயல் அறிமுகம் கிடைக்கும். அதன் மூலயமா உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம் நிகழும். பெண்களை பொறுத்தளவில் மிகச்சிறந்த ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு ஒரு மிகச்சிறந்த மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கடந்த கால சோதனைகள், மனவேதனைகள் அனைத்துமே நீங்கி காதல் தோல்விகள் இந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷனில் இருந்தவங்கெல்லாம் அந்த நிலையிலிருந்து மாறுபட்டு வாழ்க்கை தரம் கண்டிப்பாக உயரும். புதிய வாழ்க்கை, புதிய முன்னேற்றம் அப்படின்னு அதை நோக்கி நீங்கள் போக போகிறீங்க. சிறப்பான யோகமான மாதமாக பெண்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவில் லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் வந்து எதிர்பார்த்தபடி கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்து கொள்ளுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வந்து வந்து சேரக்கூடிய ஒரு அமோகமான காலம் அப்படின்னு சொல்லுவேன். குடும்பத்தில் எதிர்பார்த்த சுமூகமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒரு நல்ல பலனை தருவதாக இருக்கும். பிள்ளைகள் மூலியமாக உங்களுக்கு பெருமை உண்டாக போகுது. பெண்களுக்கு பணவரத்து வந்து திருப்தி தரப்போகுது. இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடிய போகுது. கலைத்துறையினர் இருந்தவங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை தவற விடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கை தரம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். புத்தி சாதுரியம் மூலமாக வந்து உங்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கும். அரசியல் துறையினரில் இருக்கவங்களுக்கு ரொம்பவே பாராட்டு கிடைக்கக்கூடிய காலகட்டம். மனக்கவலை ஏற்படலாம். உடல் சோர்வு உண்டாகலாம். மாணவர்களை பொறுத்தளவில் சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக மற்றவருடைய மனதில் ஈஸியாக இடம் பிடிக்குவாங்க. சித்திரை மூன்று நான்காம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு அசையும் அசையா சொத்துக்கள் வந்து சேரப்போகுது. கடன்கள் குறையும். உடல் ஆரோக்கியமானது ஓரளவுக்கு வந்து சுமாராக இருக்கும். உடல்நிலையில் சோர்வு, கை கால்கள் மூட்டு வலி இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கூடுதல் கவனம் எடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். மனைவியினுடைய உடல்நிலையிலும் பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் முன்கோபத்தை குறைச்சி பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். பணவரவுகள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். திருமண சுபகாரியங்கள் வந்து கைக்கூடி மகிழ்ச்சி அளிக்கும். ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து கொ நடந்து கொண்டால் சற்று அனுகூல பலனை வந்து அடைய முடியும். விசாகம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் எடுக்கும் முயற்சிகளில் தடைகளுக்கு பின்னால் வெற்றி கிடைக்க போகுது. அசையும் அசையா சொத்துக்களால் சிறு விரயங்கள் தோன்றலாம். புத்திர வழியில் சிறு சிறு மன சஞ்சலங்கள் தோன்றி மறையும். உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய உயர்வுகள் சற்று தடைகளுக்கு பின்னாடி கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமையில் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வழிபட்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், மன மகிழ்ச்சி, மன நிறைவு ஏற்படும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து இந்த தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி நீங்கள் வெற்றி அடையலாம். நன்றி, வணக்கம்.